அதாவது தவெகவை குற்றச்சாட்டி டிஓஆர் இல்லை, இல்ல போலீஸை குற்றச்சாட்டி டிஓஆர் இல்லை, நடந்த சம்பவத்தின் உண்மை தன்மையை அறிந்து யாருக்கு என்னென்ன பொறுப்பு. கமிஷன் ஆஃப் என்கொயரி என்பது ஒரு அரசாங்கம் துரிதமாக அமைத்ததே சந்தேகத்தை கிளப்புகிறதுங்கிறது படுமுட்டாள்தனம். ஏன்னா துரிதமா அமைக்கிறது நல்லது, இல்லைன்னா அவங்க அந்த கிரைம் சீன் எல்லாமே போயிருங்களே. விஜயை பத்தி யாருமே வந்து வருத்தப்படலைங்க, கோவப்படலை. ஏன் தெரியுமா? அப்படி வருத்தப்பட்டு கோவப்பட்டு ஏதாவது சொன்னா அந்த இருபது லட்ச ரூபா பணம் வந்துடாம போயிடும், வராம போயிடுச்சுன்னா என்ன பண்றது? அவங்க ரொம்ப பாவப்பட்டவங்க. சதி செயல் புரிந்த செந்தில் பாலாஜி மீது கோபம் அப்படின்னா செந்தில் பாலாஜி அங்க போகும்போதே நாலு பேர் கிளம்பி போயிருக்கணும்ல, உள்ள வராத அப்படின்னு. செந்தில் பாலாஜி சதி செயல்லாம் புரிந்து அவர் தான் இவ்வளவு பெரிய ஸ்டாம்பீடு காரணம்னா அவர் ஊருக்குள்ளே இருக்க முடியாதுங்க. அவரு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போய் ரூபா கொடுக்குறாரு. நேற்று கூட சிறு காயப்பட்டவர்களுக்கு ஏதோ ஐம்பதாயிரமோ என்னமோ பேப்பர்ல படிச்சாங்க, அதை கொடுக்க போறாரு.
ம்.
அவுட் அண்ட் அவுட் அங்கே இருக்காரு, கமல்ஹாசன் வரும்போதும் கூட தான் இருக்காரு. ஆனா ஊருக்குள்ளே இல்லாம போனது யாரு? பிஜேபி அட்வைஸ்னாலும் அது எனக்கு என்னமோ பிஜேபியில இதோட புத்திசாலி வக்கீல்கள் இருக்கான்னு நினைக்கிறேன். ஏய், ஏதோ ஒரு இடத்துல இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு சம்பவம் நடந்துருச்சு, வருந்தத்தக்க சம்பவம், இவ்வளவு பேர் இழந்து போயிட்டாங்க, அதை பயன்படுத்தி அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறது. ஆதவ் போட்ட பெட்டிஷன்ல முரண்பாடுகள் இருக்கு. அதே மாதிரி வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் ஏபிக்கு போட்ட அப்பீல்லையும் முரண்பாடுகள் இருக்கு. இது எல்லாமே நாளைக்கு வரும். அப்போ லீகல் ஃப்ரண்ட்ல வந்து தொடர்ந்து வந்து விஜய்க்கு பின்னடைவு twenty thousand to twenty five thousand க்ரௌடுங்கிறாங்க estimate. அதாங்க. அதுல அஞ்சு பேரோ பத்து பேரோ போய் என்ன கலவரம் பண்ண முடியும்? கலவரம் பண்றவனு ஜனங்க வந்து நெருக்கி தள்ளி அவனெல்லாம் முதல்ல மிதிச்சு எறிஞ்சிருப்பாங்க. செத்து போனவங்க எல்லாம் பைஸ்டாண்டருங்க, பார்க்க வந்தவங்க. கட்சிக்கார யாராவது செத்து போனாங்களா? விஜய் நினைக்கிற நினைக்கிறதே தவறுன்னு நான் நினைக்கிறேன். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது மூலமா நமக்கு பெரிய ஓட்டு பெருகிறோம், நம்ம வந்து திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தான் முதலமைச்சர், இல்ல இல்ல விஜயை பயன்படுத்தினா நான் தான் ஏன் முதலமைச்சர் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு.
ம்.
இல்ல நீங்க ரெண்டு பேரும் கிடையாது, கூட்டணி மந்திரி சபை தான், எங்க மந்திரிகளும் இருப்பாங்க, அதுக்கு விஜய் பயன்படணும்னு பாஜக நினைக்கிறாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், வழக்கறிஞர் முனைவர் tharasu shyam சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹாக்கி.
சார், இந்த Karur stampede இது சம்பந்தமான டே டு டே அப்டேட்ஸ் நாளுக்கு நாள் பரபரப்பான செய்திகள் வந்து வந்து கொண்டிருக்கின்றன. நீங்களும் பல ஊடகங்களில் அதை அதனுடைய பின்னணி அரசியலை வந்து தெளிவுபடுத்திட்டு வர்றீங்க. உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது தவெக தரப்பு. அதில் கீழமை நீதிமன்றம் கோடிட்டிருக்கக்கூடிய அந்த சொல்லாடல்கள், வார்த்தைகள், அதே போல அவர்கள் பிறப்பித்திருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், இதற்கு எதிராக அவர்கள் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள்.
ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் தலைமையிலே ஒரு கமிட்டி அமைத்து ஒரு விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைகள் எல்லாம் முன்வைத்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த நாட்டம், தவெகவினுடைய நாட்டம், இது பற்றி உங்களோட பார்வை சார்?
ஓ, ஒரு பைத்தியகாரத்தனமான கோரிக்கை. என்ன காரணம்னாங்க, ரெண்டு விஷயம். ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிஷன், அதாவது உண்மையை கண்டறியும் குழு. இப்போ உதாரணமா நம்மளே அப்படியான குழுக்களை எல்லாம் அமைக்கலாம். இப்போ நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்தா ஒரு மூணு பேர் கொண்ட குழு அமைச்சு அவங்க சொந்த செலவுல போய் அந்த உண்மையை கண்டறிந்து நாட்டு மக்களுக்கு சொல்வார்கள். பத்திரிகையாளர்களை செய்யறது தான். அரசாங்கம் செய்யுது. அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி இந்த உண்மையை உண்மையை கண்டறியும் குழு வந்து நடத்துவது கிரிமினல் இன்வெஸ்டிகேஷனா இல்லை, அது வந்து ஃபேக்டை கண்டுபிடிச்சு அரசாங்கத்துக்கு அறிக்கை கொடுக்கும், அவ்வளவுதாங்க. அதுல டிஓஆர்னு இருக்கு, அதாவது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ். அதை தாண்டி அவங்க வேற எதுவுமே விசாரிக்க முடியாது. இப்போ இதுல நாலு டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்க. நாலாவது டேர்ம் என்னன்னா சஜஷன் தான். இது மாதிரி சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கான சஜஷன். ஃபர்ஸ்ட் டேர்ம் என்னன்னா சம்பவம் ஏன் நடந்ததுன்னு விசாரிச்சு ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது தவெகவை குற்றச்சாட்டி டிஓஆர் இல்லை, இல்லை போலீஸை குற்றச்சாட்டி டிஓஆர் இல்லை, நடந்த சம்பவத்தின் உண்மை தன்மையை அறிந்து யாருக்கு என்னென்ன பொறுப்பு, போலீஸ் பொறுப்பு அறுபது சதவீதம்னு கூட சொல்லலாம் நாளைக்கு கமிஷன்.
ஓ!
இப்போ இதே கமிஷனுக்கு இன்னொரு மாற்று கமிஷன் உச்சநீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அமைச்சாலும் இதே தானே வரும். சரி, இது வந்துங்க ஸ்டாட்டுச்சுரி ஆக்ட் இருக்கு, சட்டம், பார்லிமெண்ட் சட்டம், கமிஷன் ஆஃப் என்கொயரி ஆக்ட்னு அதுக்கு பேர். அதுக்கு கீழே தான் நம்ம எல்லா கமிஷனும் அமைக்கிறோம். இப்போ ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஜெயலலிதா காலத்து கமிஷன். நாங்கள் எத்தனையோ கமிஷன் நாங்கள் எங்கள் காலத்தில் பார்த்துருக்கோம்.
ஜெயலலிதாவுடைய மரணம்.
நீதிபதி பால் கமிஷன் ரிப்போர்ட்டை அன்றைக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் வெளியிடலை. கலைஞர் எதிர்கட்சி தலைவர், இவர் சட்டமன்றத்துல எல்லாம் ரொம்ப வலியுறுத்தினார். இதே மாதிரி ஒரு ஒன் மேன் கமிஷன், அது இது ஒன் உமன் கமிஷன், அது ஒன் மேன் கமிஷன். எம்ஜிஆர் முதலமைச்சர் வெளியிடலை. கலைஞர் அவர் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர், உள்ள உள்ள வந்து அதிகாரிகள்லாம் அவரோட அணுக்கம், யாரோ ஒரு அதிகாரி அதை வந்து கலைஞர்கிட்ட காப்பியை லீக் பண்ணிட்டாங்க எதிர்கட்சி தலைவர்கிட்ட சட்டமன்றத்தில் வைக்கிறதுக்கு முந்தி. கலைஞர் வந்து காலையில நீங்க வெளியிடுறீங்களா இல்லையா அப்படின்னு பேசி, வெளியிடலைன்னா நான் வெளியிடுவேன்ட்டாரு. சாயந்தரம் வெளியிட்டார்.
ஓ!
பெரிய பரபரப்பு. இது வந்து நான் பத்திரிகையாளனான அந்த காலகட்டத்தில் நடந்ததுங்க.
ம்.
அதாவது உதாரணமா அருணா ஜெகதீசன் அறிக்கையை அரசாங்கம் சமர்ப்பிப்பதற்கு முன்பு இல்ல அரசாங்கத்துல சமர்ப்பிச்சு அது நிலுவையில் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டா எப்படி இருக்கும்?
ஆ. அ, அ.
அதாவது அது அரசியல்ங்க. அவ்வளவு பெரிய அரசியல் வந்து ஒரு காலகட்டத்தில் நடந்தது. அதுல வந்து ஒரு ஒரு உயர் அதிகாரி பாதிக்கப்பட்டார். அவர் பேர் நாகராஜனுங்க. அவர் உள்துறை செயலாளர். பிற்காலகட்டத்தில் நானும் அவரும் ரொம்ப சண்டை போட்டிருக்கோம்.
இவர் என்ன பண்ணுவாருன்னா, அப்போ ஆற்காடு வீராசாமி அவர் வந்து எதிரொலின்னு ஒரு பத்திரிகை நடத்திருந்தார், முரசொலி மாதிரி. வரலாறு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் டீட்டெயில சொல்றேன். இந்த எதிரொலி பத்திரிகையில ஒரு கட்டுரை எழுதி அனுப்புவார். உள்ள அரசாங்க மேட்டர்லாம் பத்திரிகையில வரும். எம்ஜிஆர் யாரு இதெல்லாம் கொடுக்குறா, அப்ப இது இதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி, அப்போ டிஜிபி இப்போ அப்போ பின்னாடி டிஜிபியான ஸ்ரீபால், அப்புறம் மோகன்தாஸ், இவங்கெல்லாம் வந்து போலீஸ் உயர் அதிகாரிகள். எல்லா இடத்துலையுமே போலீஸ் உயர் அதிகாரிகளை நம்ம நம்பிக்கைக்குரியவர்கள் தான் போட முடியும், சும்மா எல்லாம் போட முடியாது. முதலமைச்சருக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் தான் போட முடியும். எம்ஜிஆர் அப்படிதான் போட்டிருந்தாரு, கலைஞர் அப்படிதான் போட்டிருந்தாரு, ஸ்டாலின் அப்படிதான் போடுவாரு. நீங்க வந்தீங்கனாலும் அப்படிதான் போடுவீங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு போலீஸ் டீம் போட்டு பார்த்தாரு, ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. யார்கிட்ட இருந்து கட்டுரை வருதுன்னே கண்டுபிடிக்க முடியல. அது பிறகு என்ன பண்ணாங்கன்னா, சுவாரஸ்யமான விஷயம், அந்த பத்திரிகை ஆஃபீஸ்க்கு வெளியில குப்பை பொறுக்குவாங்கல்ல பத்திரிக்கை ரேக், அந்த என்ன சொல்ல ரேக் கலெக்டர், அதை மாதிரி ரெண்டு பேர் மாறு வேஷத்துல போய் டெய்லி பத்திரிகை ஆஃபீஸ் பக்கத்துல இருக்க குப்பை தொட்டியில சேர்ற குப்பையெல்லாம் எடுத்து, தாழ் குப்பையெல்லாம் எடுத்து அதை தரவாரியா பிரிச்சு பார்க்கும்போது நாராயண சார் கையெழுத்து போட்ட சில தாள் அதுல கிடைச்சிருச்சுங்க. அதெல்லாம் கற்ற பத்திரிகையில வந்த கற்ற வரிகள் இருக்கு, அவ்வளவுதான்.
ஓ!
இதுலதான் வந்து பால் கமிஷன் ரிப்போர்ட் லீக் ஆச்சுன்னு சொல்லி எம்ஜிஆர் அவரை சஸ்பெண்ட் பண்ணி ஒரு தனி கதை. இதெல்லாம் அந்த காலத்துல எழுதுவோம் இதெல்லாம். அப்போ கமிஷன் ஆஃப் என்கொயரி என்பது ஒரு அரசாங்கம் துரிதமாக அமைத்ததே சந்தேகத்தை கிளப்புகிறதுங்கிறது படுமுட்டாள்தனம். ஏன்னா துரிதமா அமைக்கிறது நல்லது, இல்லைன்னா அவங்க அந்த கிரைம் சீன் எல்லாமே போயிருங்களே. சரி, அவங்க கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் கிடையாது, மக்கள்கிட்ட போய் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். இப்போ வந்து கரூருக்கு கல்யாண மண்டபத்துல போய் விஜய் மீட் பண்றாருங்க. காலையில தகவல் கிடைச்சு எனக்கு, பாதிக்கப்பட்டவங்களை மீட் பண்ண போறாரு.
எஸ். ஊடகங்கள், பொதுமக்கள், கட்சிக்காரர்கள் யாருக்கும் அனுமதி இல்லாமல் அ.
யாருக்கும் அனுமதி கிடையாது, ரைட்டு, அது அவரு சொல்றது அவரோட உரிமை தான். ஆனா கரூர்ல இருக்க என் நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜயை பத்தி யாருமே வந்து வருத்தப்படலைங்க, கோவப்படலை. ஏன் தெரியுமா? அப்படி வருத்தப்பட்டு கோவப்பட்டு ஏதாவது சொன்னா அந்த இருபது லட்ச ரூபா பணம் வந்துடாம போயிடும், வராம போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
<laughs>
அவங்க ரொம்ப பாவப்பட்டவங்க. சரி, அவங்க மனநிலையை பாருங்க, ரொம்ப பாவப்பட்டவங்க.
அன்றாட காட்சிகள்.
ரொம்ப அதாவது பட்டியலினத்தவர்கள் வசிக்கிற ஒரு சின்னஞ்சிறிய பகுதிங்க, அதுல வந்து அஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்க எப்படி வந்து கமெண்ட் அடிப்பாங்க? நம்ம போய் மைக்கை நீட்டி நீட்டி நீ சொல்லு சொல்லுன்னா விஜய் வந்து அவருக்கு இதுக்கு என்னங்க இருக்கு அப்படித்தானே சொல்லுவாங்க. நீங்க அதை கிளிப்பிங்கா மாத்தி சோசியல் மீடியால போடும்போது மக்களுக்கு விஜய் மீது கோபமே இல்லை, அவரது ஓட்டு வங்கி அதிகரித்திருக்கிறது, இப்படியான வியாக்கியானங்கள் வருது. ஆனா லோக்கலா கரூர்ல இருக்கவங்ககிட்ட, அது குறிப்பா நான் ஏன் என்கிட்ட பணியாற்றி ஓய்வு பெற்றவங்க அவங்ககிட்ட தான் நான் விசாரிப்பேன் எப்பவுமே, தெளிவா சொல்லுவாங்க. ஒருத்தருமே சொல்ல மாட்டாங்கங்க. என்ன காரணம் அப்படின்னா பணம் கொடுக்கல. சரி, அப்புறம் சதி செயல் புரிந்த செந்தில் பாலாஜி மீது கோபம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அங்க போகும்போதே நாலு பேர் கிளம்பி போயிருக்கணும்ல, உள்ள வராத அப்படின்னு. ஸ்டெர்லைட் போற இடத்துல பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க ரஜினிகாந்த் போறாருங்க, லேட்டா போறாரு.
ஒருத்தன் படுத்திருக்கான், சின்ன பையங்க, நான் தான் ரஜினிகாந்த் வந்திருக்கேன் அப்படின்றாரு அவரு. ஆமா நீங்க யாரு அப்படின்னு கேட்டு அவன் மானத்தையே வாங்கிட்டான்.
யாரு? ஆமா. <chuckles>
அவனுக்கு வெறுப்பு. சரி, அப்படி மானத்தை வாங்கிடுவாங்க ஜனங்க. ஜனங்களை நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. செந்தில் பாலாஜி சதிச்சையெல்லாம் புரிந்து அவர் தான் இவ்வளவு பெரிய ஸ்டாம்பீடு காரணம்னா அவர் ஊருக்குள்ளே இருக்க முடியாதுங்க. அவரு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போய் ரூபா கொடுக்குறாரு. நேற்று கூட சிறு காயப்பட்டவர்களுக்கு ஏதோ ஐம்பதாயிரமோ என்னமோ பேப்பர்ல படிச்சாங்க, அதை கொடுக்க போறாரு.
ம்.
அவுட் அண்ட் அவுட் அங்கே இருக்காரு. கமல்ஹாசன் வரும்போதும் கூட தான் இருக்காரு. ஆனா ஊருக்குள்ளே இல்லாம போனது யாரு? தவெக கட்சி யாரு?
விஜயும் தவெக தரப்பினரும் தான்.
விஜய் விஜய் சரிங்க நடிகர், கூட்டம் வந்துருங்க, பாதுகாப்பு இல்லை, ரைட்டு, ஆர்குமெண்ட் ஒத்துக்கும்.
ம். தவெக தரப்பு.
தவெக தரப்பு ஏங்க அந்த அந்த தம்பி மாவட்ட செயலாளரை வந்து கைது பண்ணி ரிமாண்டுக்கு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றாங்க, ஜுடிஷியல் ரிமாண்டுக்கு. அவங்க மிஸ்ஸஸ் போறாங்க, அவங்க மட்டும் தன்னந்தனியா போறாங்க, கூட கட்சிக்காரனே போல. ஒரு சாதாரண ஒரு இன்சிடென்ட்னா ஒரு ஒரு ஒன்றிய செயலாளருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டா அதிமுகவோ திமுகவோ எவ்வளவு பேர் கூட போவாங்க? கோர்ட் வாசல்ல எவ்வளவு கோஷம் போடுவாங்க யோசிச்சு பாருங்க. அப்ப என்ன கட்சி காணாம போனது யாரு? காணாம போனது தவெக. அதுல என்ன சந்தேகம் இருக்கு? விஜய் இப்போ கல்யாண மண்டபத்துக்கு வந்து சந்திச்சுட்டா அதெல்லாம் சரியாயிருமா? ஆவாது. பணம் கொடுக்கும் போதுங்க ஜனங்க, அதுவும் ஏழைப்பட்ட ஜனங்கள் அதை வாங்கத்தான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம ஒன்றும் தவிர்க்கவே முடியாது. அப்போ தவெக எடுக்கிற ஸ்டாண்டு அது பொலிட்டிக்கலி வயபிள் ஸ்டாண்டான்னு நம்ம பார்க்கணும்ல. சுப்ரீம் கோர்ட்ல போட்டாச்சு, மனு வருதுங்க நாளைக்கு வருது. சுப்ரீம் கோர்ட்டு பல எவ்வளவு பின்னடைவு ஏற்படுத்தும்னு யாருக்கும் தெரியாதுங்க. என்ன காரணம்னா ஹைகோர்ட்ல ஏற்கனவே ரெண்டு பிரான்ச்லயும் வெவ்வேறு மனு போட்டிருக்கு.
ஆமா.
முதன்மை அமர்வு ஹைகோர்ட் மெட்ராஸ்ல ஒரு மனு, அதுல பலதரப்பட்ட அபிடவிட்டுகள் இருக்கு. ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு கீழே மதுரையில மனு, அதுல பல அபிடவிட் இருக்கு. இப்ப இவர் போட்டிருக்கிற ஆதவு போட்டிருக்கிற அபிடவிட்டு தனி கதை. மூணு அபிடவிட்டும் பொருந்தாதுங்களே, இப்போ பார்த்தாலே தெரியுது அது. அப்ப சுப்ரீம் கோர்ட்ல எப்பவுமே நான் ஒரு வழக்கறிஞராகவும் இதை சொல்றேங்க, நீங்க கீழமை நீதிமன்றத்துல ஒரு ஆர்குமெண்ட் வச்சுட்டு மேலமை நீதிமன்றத்துல பாயிண்ட் ஆஃப் லா பேசலாங்க, பாயிண்ட் ஆஃப் ஃபேக்டை மாத்தி பேச முடியாது. ஏன்னா ஃபேக்ட்டுங்கிறது ஒண்ணு தானே. ஒரு உண்மை நடந்தது, உண்மையை மாவட்ட நீதிபதி கையாண்ட விதம் சட்டப்படி தவறு, இது ஓகே. உண்மையை மாவட்ட நீதிபதி முன்னாடி சொல்லிட்டோம், அதே உண்மையை வந்து ஹைகோர்ட் நீதிபதி முன்னாடி மாத்தி எப்படி சொல்ல முடியும்? உச்ச நீதிமன்றத்துல மாத்தி சொல்ல முடியுமா? அப்ப கீழே என்ன அபிடவிட் போட்டீங்களோ அதே அபிடவிட் தான் உச்ச நீதிமன்றத்துல போட முடியும். ஆனா அப்படி தெரியல. ஆதவோட இதை படிச்சு பார்த்தா இல்ல நாங்க ஒன்னும் ஓடல, ரொம்ப முரணா இருக்கு.
முன்னுக்கு பின் முரணா இருக்குன்றீங்க.
ஓகே.
போலீஸ் தாங்க எங்களை போக சொல்லிச்சு, எஸ்பி வந்து சொன்னாருன்னு அவரு சொல்றாரு. ஆனா அதே அபிடவிட்டுகள் வந்து மதுரையில போட்டப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லைங்க இது வந்து விபத்து, இதுல ஒன்றும் சதியே கிடையாது, ஒரு விபத்து, இதுக்கு எப்படிங்க எங்களை பொறுப்பாளியாக்க முடியும், நாங்க கட்சிக்காரங்க, கட்சியில ஒரு பதவி வகிக்கிறோம், எங்களுக்கும் இந்த விபத்துக்கு சம்மந்தம் இல்லை, அப்படிதான் அந்த அபிடவிட் இருக்கு. அப்போ இது எப்படி உச்ச நீதிமன்றம் வந்து இதெல்லாம் ஏத்துக்கிடும்? யார் இந்த மாதிரியான அட்வைஸ் கொடுக்குறாங்க? இப்படி பிஜேபி அட்வைஸ்னாலும் அது எனக்கு என்னமோ பிஜேபியில இதை விட புத்திசாலி வக்கீல்கள் இருக்கான்னு நினைக்கிறேன். சரி, ஏதோ ஒரு இடத்துல இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு சம்பவம் நடந்துருச்சு, வருந்தத்தக்க சம்பவம், இவ்வளவு பேர் இழந்து போயிட்டாங்க, அதை பயன்படுத்தி அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப
எவ்வளவுக்கு எவ்வளோ தனக்கு தங்களுக்கான லாபத்தை வந்து ஈட்ட முடியுமோ, அந்த அளவுக்கு அவர்கள் வந்து செய்றாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
அத மாதிரியான மோசமான ஒரு அரசியல் எதுவும் கிடையாதுங்க, இல்லைங்களா?
ம், ம்.
இப்போ அறுபத்தஞ்சு இந்திய எதிர்ப்பு போராட்டங்க, நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, நூற்றுக்கணக்கான பேருங்க, துப்பாக்கி சூடு. நமக்கு நன்கு தெரிந்த ஊடகவியலாளர் ஒரு தந்தை, அவர் ஏன் செட்டு, அவர் போலீஸ் ஆகணும்னு நினைச்சாருங்க. துப்பாக்கி சூட்டுல தரையில அடிக்கிறான் குண்டு, ஒரு ஷெல்லு செதறி அவர் காலில் பட்டுருச்சுங்க, கணுக்காலில். காலில் பட்டதுல அந்த கால் டேமேஜ் ஆகி அவருக்கு கொஞ்சம் குறைக்கால் ஆகி போச்சு. கடைசி வரைக்கும் அவர் போலீஸ் உத்தியோகத்துக்கு போகவே முடியல. அமெரிக்க காலேஜில் எங்க படிச்சுட்டு இருந்தாருங்க மதுரையில். எதுக்காக நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு போராட்டம் நடக்கும்போது அந்த போராட்டத்துல பாதிப்படைந்தவர்களை வைத்து அரசியல் செய்யணும்னா அன்றைக்கு வந்து அண்ணா வந்து அறுபத்தஞ்சுல அந்த அரசியல் செஞ்சிருக்கணும்ல. அவரு நீங்க போராட்டத்தை கைவிடுங்க, நிறைய உயிர் சேதம் ஆகுது, நாங்க மாணவர்கள் கைவிட மாட்டோம்னோம். நாங்க வச்சிருந்தது இந்தி வல்லாண்மை எதிர்ப்பு குழு தாங்க, திமுகவுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இருபத்தாறாம் தேதி ஜனவரி மாசம் ஆரம்பிக்கணும், நாங்க இருபத்தஞ்சாம் தேதி ஆரம்பிச்சிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதி குடியரசு தினத்தன்னைக்கு ஆரம்பிக்க வேண்டிய போராட்டம் நாங்க முதல்ல ஆரம்பிச்சோம். ஏன்னா காங்கிரஸ் எங்களுக்கு சண்டை வந்துருச்சு, ஊர்வலம் போகும்போது அவங்க அடிச்சு விட்டாங்க, அவ்வளவுதான்.
ம்ஹ்ம்.
அதோட பிரச்சனை ஒரு நாள் முந்தி ஆரம்பிச்சு பெரிய ரணகளம் ஆயிருச்சு, ஏராளமான உயிர் பலி, பல நாட்கள் கழிச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் கழிச்சு தாங்க போராட்டம் நின்றுச்சு. ஆனா அண்ணாலாம் வந்து உடனே அப்பீல் பண்ணிட்டாரு, இது வேண்டாம். அவர் அரசியல் பண்ணிருக்கலாம் காங்கிரஸ் அரசை எதிர்த்து. அப்போ பக்தவச்சலம் முதலமைச்சர் எதிர்த்து இதை வந்து மாணவர்களை தூண்டி விட்டோ இல்ல வேற ஏதாவது ஒரு வகையிலையோ அரசியல் பண்ணிருக்கலாம்ல. ஏன்னா அண்ணா கைது, கலைஞர் பாளையங்கோட்டை சிறையில வச்சுட்டாங்க, அவங்க அரசியல் பண்ணல. அதுக்காக நான் சொல்ல வரேன், பொதுவாக வந்துங்க இப்படியான மனசாட்சியை உலுக்குகிற விஷயங்கள் நடக்கும்போது முதிர்ந்த அரசியல் தலைவர்கள் பண்ண மாட்டாங்க. முதலமைச்சரும் பண்ணல. இந்த கரூர் சம்பவத்துல அவர் நேரா வந்து வந்தாரு, நைட்டு வந்தாரு, பார்த்தாரு, டிஸ்ட்ரிபியூஷன் இழப்பீடு தொகைகளை வழங்கினாரு. இதை வச்சு தயவு செஞ்சு அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு இல்லையா?
பிரத்யேகமா வீடியோவும் வெளியிட்டிருந்தார்.
பிரத்யேகமா வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. அதுதானங்க முதிர்ச்சியான அரசியல் தலைமைக்கு அழகு. செந்தில் பாலாஜி பேட்டி கொடுத்தாரு, ஆஹ் ஒரு நபர் கமிஷன் இருக்கும்போதே எப்படி பேட்டி கொடுக்கலாம், எப்படி அதிகாரிகள் வந்து பேட்டி கொடுக்கலாம்.
எதிர்கட்சி தலைவர் தாங்க பேசுறாரு.
ம்.
ஜெயலலிதா மர்ம மரணம் விசாரிக்கிறதுக்கு நம்ம ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் போட்டிருக்கோம். விசாரணை கமிஷன் நடந்துகிட்டே இருக்கும்போது வந்து விஜயபாஸ்கர் பேட்டி கொடுக்கலையா?
<laughs>
அப்போ வந்து புதிய தலைமுறையில் அப்போ வந்து நிகழ்ச்சிங்க, நானும் டாக்டர் சுமந்த் ஸ்ரீராமனும் கலந்துக்கிறோம்.
ஓகே.
அதாவது அவங்க என்ன டாபிக்னு சொல்லலை.
ம்.
கார்த்திக் செல்வன் சார் இப்போ இதுல இருக்காரு இல்லைங்களா, நியூஸ் எயிட்டீன், அவர் அப்போ வந்து புதிய தலைமுறை எடிட்டர்.
ஆ நியூஸ் எயிட்டீன்ல இருக்காரு. ம். நேர்பட பேசலாம்.
அவரு நீங்க வாங்க ஒரு முக்கியமான அசைன்மெண்ட்னாரு. யார் வராங்கன்னா சுமந்த் வர்றாருன்னா ரைட்டு அப்படின்ட்டு போயிட்டேன். அதாவது அவரு ஒரு டாக்டர், ஒரு பத்திரிகையாளர்.
ம்.
போன பிறகு அங்க வச்சு எங்ககிட்ட ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் இருக்கு. அந்த ரிப்போர்ட் என்னன்னா, ஜெயலலிதா ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போது, அதாவது பாடி டிஸ்சார்ஜ் ஆகும்போது கொடுத்த டிஸ்சார்ஜ் சமரிங்க அது. இன்னும் நான் வச்சிருக்காத அந்த டிஸ்சார்ஜ் சமரில் அவன் தெளிவா சொல்றான், இந்த மாதிரி இத்தனை பேர்ட்ட கையெழுத்து வாங்கணும், இவங்க வந்து சசிகலா தான் இதுக்கெல்லாம் காரணம், இந்த மரணத்துக்கு காரணம் ஜெயலலிதா மரணம் அப்படிதான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
பெரிய சதி, ஓபிஎஸ் உட்பட எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்க. அதுலதான் கமிஷன் வந்துச்சுங்க. கமிஷனே அரசியல் கமிஷன். அதாவது அதிமுகவோட ரெண்டு அணியும் ஒன்னா இணைஞ்சாதான் சர்வைவ் ஆகுங்கிற நிலைமை வந்துருச்சு. பதினெட்டு எம்எல்ஏ வெளியில வந்துட்டாங்க.
எஸ்.
ஆட்சிக்கு மெஜாரிட்டி கிடையாது. பிஜேபி தான் உள்ள தலையிட்டு பஞ்சாயத்து பண்ணுது. ஏதோ உட்கட்சி விவகாரத்திலே தலையிடுறது இல்லைன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல கண்ணால பார்த்த விஷயம் தான் அது. அப்போ ஓபிஎஸ்
இப்போது ஒரு மாதங்களுக்கு முன்னதாக இபிஎஸ்ஸே ஒப்புதல் வாக்குமூலம் குடுத்துட்டாரு.
அப்போ ஓபிஎஸ் என்னங்க சொன்னார்? ஓபிஎஸ் வந்து அம்மாவோட மர்ம மரணத்துல இருக்கிற அந்த உண்மையை கண்டறியணும், இதுதான் என்னோட ஒரே இது. இன்னொன்னு வந்து அம்மாவுக்கு அவங்க வாழ்ந்த இல்லத்துல நினைவில்லம் அமைக்கணும். ரெண்டுமே நடக்கலைங்க. நினை அந்த ப்ராப்பர்ட்டி பிரைவேட் ப்ராப்பர்ட்டி சி கேட்டாரு.
அவரு கேட்டது என்ன சொன்னா, சிபிஐ கேட்டாரு ஓபிஎஸ் அவர்கள்.
கமிஷன் போட்டாச்சா? கமிஷன் போட்ட பிறகு நாங்க ப்ரோக்ராம் நடத்துறோம். என்ன ப்ரோக்ராம்? டிஸ்சார்ஜ் சமரியை வச்சு ப்ரோக்ராம் நடத்துறோம். அதுல வந்து எப்படி இருக்கு? அஞ்சு பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. சசிகலா அம்மா ஒண்ணு, விஜயபாஸ்கர் ரெண்டு, அன்றைய சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் மூணு, இப்படி அஞ்சு பேர். அஞ்சு பேரும் கையெழுத்து போட்டு இதுக்கெல்லாம் சம்மதிச்சு அதுக்கு பிறகு தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். அதாவது அவங்க அட்மிட் ஆனதுல இருந்து அப்படியே சம்மரைஸ் பண்ணியிருக்காங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல. அதை வச்சு விவாதம். மருத்துவ பாயிண்ட் எல்லாம் அவர் சொன்னாரு, பொலிட்டிக்கல் பாயிண்ட்லாம் நான் சொன்னேன். டாக்டர் சுமந்த் மருத்துவ பாயிண்ட் சொன்னாரு, பொலிட்டிக்கல் பாயிண்ட் நான் சொன்னேன். அதுல என்ன தவறு இருக்கு? கமிஷன் இருக்கும்போது நீங்க எப்படி சொல்லலாம்னு என்ன வழக்கா போட்டாங்க? சரி, விஜயபாஸ்கர் சுகாதாரத்துறை அமைச்சர், அவரு எல்லாத்தையும் விலக்கி சொன்னாரு. அது பிறகு எத்தனை பேர் பேட்டி கொடுத்தாங்க அதை பத்தி? ஆக ஒரு கமிஷன் வந்து ஃபேக்ட் ஃபைண்டிங், அது கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய மேட்டர் அதுதான். ஃபேக்ட் ஃபைண்டிங் இருக்கப்ப நிறைய பேர் அந்த ஃபேக்டை கொண்டு வருவாங்க. ஒரு ஊடகமாக அந்த ஊடகம் அதற்கு கிடைத்த ஒரு தகவலை சரிபார்த்து ஒரு பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் வாங்கி அது ஊடகத்துல பிரசன்ட் பண்ணுது.
ம்.
ஒரு அமைச்சர் அவருக்கு கிடைச்ச தகவலை வாங்கி பிரசன்ட் பண்றாரு. ஒரு அதிகாரி அவருக்கு கிடைச்ச தகவலை வாங்கி பிரசன்ட் பண்றாரு. இவ்வளவுதாங்க.
ம்.
கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் எப்ப ஆர்டர் ஆகி வருது? ஹைகோர்ட்ல ஆர்டர் ஆகி வருது. அது பிராட் பேஸ்டுங்க. அவங்க எதை டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கிடையாது. கிரிமினல் டிஆர்ஓ டிஓஆர் கிடையாதுங்க.
ம்.
பிராடா நீங்க என்ன வேணாலும் கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம். சென்னையிலிருந்து சதி ஆரம்பிச்சிருக்கு, டெல்லியிலிருந்து சதி ஆரம்பிச்சிருக்குன்னு கூட நீங்க பண்ணலாம். ஒரு ஒரு உயர் அதிகாரி தலைமையில அவங்க ஒரு பெரிய டீமை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இனி அது கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். பேரலா இதுவும் நடக்கும், ஃபேக்ட் ஃபைண்டிங் ஜட்ஜி கமிஷனும் நடக்கும். இவ்வளவுதாங்க. இதுல வந்து நீங்க இந்த ஜட்ஜுக்கு பதிலாக சுப்ரீம் கோர்ட் ரிட்டையர்டு ஜட்ஜு அப்படின்னு சொல்றதுல அது எப்படி சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்கு போகுது? சரி, எஸ்ஐடிக்கு பதிலாக சிபிஐ, இது இன்னொரு டிமாண்ட் இல்லையா?
எஸ். உமானந்த் அவர்களுடைய வழக்கு.
அதுவும் தரவே தராதுங்க. அது இன்னும் சொல்லப்போனா அதுல எனக்கு ப்ரொசீஜரல் டிஃபெக்டே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ!
ஏன்னா உமானந்த் அவங்க போட்ட வழக்கு இங்க டிஸ்மிஸ், ஆனா அவங்க வந்து எஸ்எல்பிக்கு அப்பீலுக்கு போகல, வேற யாரோ போயிருந்தாங்க. பேரை பார்த்தேன், அது எப்படி போனாங்கன்னு எனக்கு தெரியல உண்மையிலேயே. பொதுவா வந்து நம்ம போட்ட பெட்டிஷன் கீழே டிஸ்மிஸ் ஆனா நம்ம தான் அப்பீல் போக முடியும்.
ம்.
நீங்க போட்ட பெட்டிஷனுக்கு நான் அப்பீல் போக முடியுமா?
ம்ஹ்ம்.
அது மெயின்டெனபிலிட்டியே வராதுங்களே. ஸோ அந்த இடத்துல ஏதோ குழப்பம் இருக்கு. ஆதவ் ஆதவ் போட்ட பெட்டிஷன்ல முரண்பாடுகள் இருக்கு. அதே மாதிரி வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் ஏபிக்கு போட்ட அப்பீல்லையும் முரண்பாடுகள் இருக்கு. இது எல்லாமே நாளைக்கு வரும். அப்போ லீகல் ஃப்ரண்ட்ல வந்து தொடர்ந்து வந்து விஜய்க்கு பின்னடைவு ஏற்படும். அதுக்காக நான் சொல்ல வரேன்.
ஓகே. ஒரு தெளிவின்மை இருக்குன்றீங்க.
இப்போ ரெண்டு இல்ல அவர் மக்களுக்கு தெரிஞ்சிருக்குமே.
இப்ப இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில
வெள்ளிக்கிழமை சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையாக சில குற்றச்சாட்டுகளை வைத்த பிறகு ஜனங்களோட அபிப்பிராயம் மாறி இருக்குல்ல.
ம்.
சரி, சனிக்கிழமை சம்பவம் நடந்துங்க, ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து சதி கோட்பாடுகளை பின்ன ஆரம்பிச்சாங்க.
ம்ஹ்ம்.
விஜய் வந்து அதுக்கு பிறகு அவரே அவர் ஆதவ் சொல்ற பெட்டிஷன் படி அவரே போலீஸ் எஸ்காட்டோட போய் திருச்சி ஏர்போர்ட்ல இறங்கி பாதுகாப்பா தான் போயிருக்காரு. அவங்க இதுல திருச்சி ஏர்போர்ட்லயே அவர் பிரஸ்ஸை மீட் பண்ணி பெரிய சதி நடந்துருச்சுங்க, எல்லாத்துக்கும் காரணம் செந்தில் பாலாஜி தான், அவர் தான் வந்து ஒரு இருபதாயிரம் பேரை கலைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு பேர் கொண்ட படையை அனுப்புனாரு, அந்த அஞ்சு பேரும் ஆளுக்கு ஒரு ஊசியை வச்சிருந்தாங்கன்னு எதை வேணாலும் சொல்லியிருக்கலாம்ல. Twenty thousand to twenty five thousand க்ரௌடுங்கிறாங்க estimate அதாங்க. அதுல அஞ்சு பேரோ பத்து பேரோ போய் என்ன கலவரம் பண்ண முடியும்? கலவரம் பண்றவனு ஜனங்க வந்து நெருக்கி தள்ளி அவனெல்லாம் முதல்ல மிதிச்சு எறிஞ்சிருப்பாங்க. செத்து போனவங்க எல்லாம் பைஸ்டாண்டருங்க, பார்க்க வந்தவங்க. கட்சிக்கார யாராவது செத்து போனாங்களா? தாவேக்காவோ இல்ல திமுக ஏவி விட்ட குண்டர்களோ யாரோ ஒருத்தர் செத்து போயிருக்கணுங்களா அதுல? இல்ல அவங்கெல்லாம் தூரத்துல நின்று ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி நின்று கூட்டத்தை பார்த்தாங்கன்னு சொல்ல முடியுமா?
முடியாது. சொல்ல முடியாது. அப்ப அவங்க சூசைட் ஸ்குவாடா? என்ன மாரி சொல்ல வர்றாய்ங்க?
எதுவாக இருந்தாலும் அவங்க அந்த கிரௌடுக்குள்ள இருக்கணும். அதாவது விஜயோட ஜீரோ, பொதுவா அது ஜீரோ பாயிண்ட் சொல்லுவாங்க, ஒரு தலைவர் நின்று பேசுற இடம். இப்ப ராஜீவ்காந்தி நின்று ஸ்ரீபெரும்புதூர்ல பேசினாருங்க, ஜீரோ பாயிண்ட். அதுக்கு முன்னாடி அவர் பாயிண்ட் ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது முன்னாடி அவர் நடந்து வர்றாரு. அதுல வந்து அந்த பொண்ணு தனு நின்று வெடிகுண்டு விபத்து கண்ணால பார்த்தவங்க நாங்க.
ம்.
ஸோ இந்த பாயிண்ட் எப்படின்னா, நம்ம போலீஸ் வந்து அவங்கள வந்து நியூட்ரலைஸ் பண்ணும், அவங்கள வந்து ஸ்க்ரூட்டினி பண்ணும். இப்போ ராஜீவ்காந்தி வரும்போதுங்க எல்லாரையும் அவங்க செக் பண்ணாங்க. ஆனாலும் அதுல வந்து தவறு நடந்திருக்கு.
அதே மாதிரி விஜய் வரும்போதும் விஜயை சுத்தி இருக்கிற பெரிமீட்டர்ல நிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து கண்டிப்பாக போலீஸ் போலீஸோட ஏதாவது ஒரு கண்காணிப்பு கீழேயோ இல்ல கட்சிக்காரங்களோட கண்காணிப்பு கீழே தான் நிக்க முடியும். சரி, விஜய் நிக்கிற இடத்துக்கு ஒரு பத்தடி தள்ளி நின்று ஒருத்தர் நின்று அவர் சதி பண்ணாரு அப்படின்னா அந்த கட்சிக்காரன் எப்படிங்க விடுவான்? அதை
ம்.
கட்சிக்காரனை தாண்டி வேற யார் இருப்பா? அதனாலதான் இவங்க வந்து கேம்பெயின் வெஹிக்கிளோட சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்கறாங்க. அதை பார்த்தா தெரிஞ்சிடும் யாரு என்ன ஏது தெரிஞ்சிடும்ல. அவன் உள்ளூர்காரனா இருக்க மாட்டான், இல்லைன்னா உள்ளூர்காரனா இருந்தாலும் கட்சிக்காரனா இருப்பான், தாவேகாவா இருப்பான்.
ஓகே.
தாவேகாவா இருந்தா அவன் ஏன் வந்து காணாமலே போயிட்டான், அதுக்கு பிறகு வந்து அந்தர்த்தியானம் ஆனாங்கிறதுக்கும் பதில் இல்லை.
ம்.
ஸோ இதுல வந்து விஜய் நினைக்கிற நினைக்கிறதே தவறுன்னு நான் நினைக்கிறேன். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது மூலமா நமக்கு பெரிய ஓட்டு பெருகிரும், நம்ம வந்து திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தான் முதலமைச்சர், இல்ல இல்ல விஜயை பயன்படுத்தினா நான் தான் ஏன் முதலமைச்சர் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு.
<chuckles> ம்.
இல்ல நீங்க ரெண்டு பேரும் கிடையாது, கூட்டணி மந்திரி சபை தான், எங்க மந்திரிகளும் இருப்பாங்க, அதுக்கு விஜய் பயன்படணும்னு பாஜக நினைக்க அதானங்க நினைக்கிறாங்க.
<laughs> ஓகே.
ஆளுக்கு ஒரு கனவு.
ம்ஹ்ம்.
அர்ப்பனுக்கு ஆசை வந்தால் அர்த்தராத்திரியில் தான் குடை பிடிப்பான், ரைட்டுங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு சிந்தனை. விஜய் தான் முதலமைச்சர் ஆகணும், இதை பயன்படுத்துவோம். கரூர்ல இவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்க, இதை பயன்படுத்துவோம், இதை தொடர்ந்து விசிறி விட்டுக்கிட்டே இருப்போம், அது ஓட்டுவோம்.
ம். ஓகே.
ஏப்ரல் மாசம் தேர்தல் வர்ற வரைக்கும் இதையே சொல்லி ஓட்டுவோம். நம்ம முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, தம்பி விஜய் நானும் உன் கூட பேசுறேன், நான் உனக்கு சப்போர்ட்டா இருக்கேன், நீ எனக்கு சப்போர்ட்டா இரு, நான் முதலமைச்சர். இப்ப விஜய் என்ன சொல்லுவாரு? பாத்துக்கலானே பாத்துக்கலானே பாரு. ஜனவரி மாசம் பிப்ரவரி மாசம் என்ன சொல்லுவாரு? ஆனா சரிப்பட்டு வரலானே, நீங்க என்ன நிறைய கேட்கீங்க, நூத்தி முப்பது தொகுதி கேட்கீங்க, நானே வந்து நூத்தி ஐம்பதுல நிக்கணும், மொத்தமே தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தான் இருக்கு, சரியா வராது அப்படித்தானே சொல்லுவாரு.
ம். ம்.
பிஜேபி என்ன நினைக்குது? இல்ல இல்ல இதை பயன்படுத்தி நம்ம ஒரு ஐம்பது சீட்ல நின்னா நம்ம மந்திரிகள், அதாவது பிஜேபியை சேர்ந்த இன்னைக்கு நம்ம பிரபலங்கள் எல்லாம் நான் தான் உள்துறை அமைச்சர், நான் தான் வந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்னு அவங்க வேற கனவுல இருக்காங்க.
எஸ்.
இல்ல பாவம் அன்புமணி நடைபயணமா போயிட்டு இருக்காரு, என்னையும் சேர்த்துக்கிட்டு ஏதாவது சீட்டு கொடுங்கப்பா, பாட்டாளி மக்கள் கட்சி பங்கு பெறும் ஆட்சி தான் அடுத்த முறை அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ம். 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 ம்ஹ்ம்.
எத்தனை பேரை நீங்க பங்கு பெற போறீங்க?
ம்ஹ்ம்.
என்ன கணக்கு இது? கணக்கு வந்து சும்மா பப்பட கணக்கு தாங்க.
ஓகே. ம்.
இத்தனை அப்பளத்தை சுட்டு வச்சோம், காத்தடிச்சது, அப்பளம் எல்லாம் போச்சுங்கிற கதை.
ஓகே. நிச்சயமா சார். இந்த Karur stampede அது தொடர்ந்து பல சட்ட நுணுக்கங்கள், அதைத் தொடர்ந்து பின்னணி அரசியல்கள், இது சார்ந்த பல உங்களுடைய டீட்டெயில்ட் அனாலிசிஸ ரொம்ப தெளிவாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப அ அழகாக பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.